Hi, hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வாகனம் பார்த்தீங்கன்னா வந்து ஹூண்டாய் கிராண்ட் ஐ டென்னு. கிராண்ட் ஐ டென் வந்து ஸ்விஃப்ட்டுக்கு வந்து காம்படிட்டிவான வெஹிக்கிள்ங்க ஹுண்டாயில் லான்ச் பண்ணதில். இது ஒரு two thousand fifteen model, second owner vehicle. Insurance லைவ்ல தாங்க இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா just fifty nine thousand kilometres தான் ரன் ஆயிருக்கு. இந்த ஃபிஃப்டி நைன் தௌசண்ட்மே வந்து ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரீசெண்டாக தான் வெஹிக்கிள் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளோட டயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு டயருமே வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. இது என்ன வேரியன்ட்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. ஸ்போர்ட்ஸ்னால் டாப் எண்ட் தாங்க. அண்ட் இது ஒரு லைட் யூஸ்டு வெஹிக்கிள் தான், ஒரு டாக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நீங்கள் வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா வந்து எந்த வித டென்ட்டு, ஸ்க்ராட்சு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. இந்த ஃபிஃப்டி நைன் தௌசண்ட்மே வந்து ப்ராப்பராக ஷோரூமில் தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இது இது வந்து ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ங்க. அண்ட் வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர்ஸை பார்த்துருப்பீங்க. இப்போ இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இப்போ இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் பிராண்ட் நியூ கார் மாதிரி இருக்குங்க. இதில் உங்களுக்கு வீடியோவில் பார்த்து பார்த்தாலே தெரியும். ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அண்ட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து வந்துருங்க. And steering mounted audio control systems வந்துடும். அண்டு ஏசி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வராதுங்க, நார்மல் இதுதான் வரும். அண்டு ஹுண்டாயோட பிராண்ட் இன்ஃபோடைன்மெண்ட் வந்துடும். கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா fifty nine two twenty five. இது ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வெஹிக்கிள் இன்டீரியர்ஸ் பார்த்துருப்பீங்க, பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள காமிப்பா. இது ஒரு two thousand fifteen model, second owner vehicle, just fifty nine thousand தான் ரன் ஆயிருக்கு. Proper showroom service record. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா four lakh four twenty five and four point five lakhs கூட சொல்லுவாங்க வெளியே. நம்ம இதை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக காம்படிட்டிவாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு just three point five lakhs we are quoting. இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸும் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில், சின்ன நெகோசியேஷனில் இந்த வெஹிக்கிள் வந்து டீல் க்ளோஸ் பண்ணலாம். ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான ஃபேமிலி கார் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Walajah to Sholinghur road and Maruthalam Koot road, Ranipet டிஸ்ட்ரிக்டா. Thanks for வாட்சிங்.